सद्गुरुनाथ महाराज की जय. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Rama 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 Ram Rama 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 Ram Ram Rama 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 Ram. Yogi Ramsuratkumar, Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Yogi Ramsuratkumar, Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. Sadgurunath Maharaj ki Jai. பகவான் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய். எங்கும் எப்பொழுதும் என்னை கை தூக்கி ஆட்கொண்ட சத்குருநாதன் பகவான் யோகிராம் சுரத்குமார் எப்பொழுதும் என்னை கைவிட்டதே கிடையாது. அவரிடம் கிடைத்த அனுபவங்கள் எல்லைக்கு மேலுண்டு. அவரிடம் மட்டுமல்ல, அவருடைய வேலையாக நாம் வெளியில் எங்கு சென்றாலும் எல்லா வேலைகளும் நினைத்த போல அழகாகவும் கம்பீரமாகவும் நடக்கும். ஒரு முறை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக இருக்கும் என்று என் தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் தை மாதம் பண்ருட்டிக்கு க்ஷேத்திரத்தில் ராம் ராமலிங்க விலாஸ் வைண்டிங் ஒயர் கடைக்காரருடைய பையனுக்கு கல்யாணம் நிச்சயமாக இருந்தது. அந்த கல்யாணத்துக்கு என்ன குடும்பத்தோடு சுவாமி வரணும் அப்படின்னு கூப்பிட்டார். எனக்கு அரை மனசு. ஆனால் எனக்கு போகிறதுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, பக்கத்தாப்புல திருப்பதிக்கைங்கிற அட்டை வீரட்டத்தில் முக்கியமான வீரட்டான க்ஷேத்திரம். இந்த கல்யாணத்துக்கு சென்று கல்யாணத்தையும் பார்த்து வீரட்டேஸ்வரன் தரிசனம் செய்துவிட்டு வரலாம், வீரட்டேஸ்வரர் அனுகிரகம் கிடைக்கும் என்கிற ஒரே ஒரு ஆசை. அன்றைக்கு முகூர்த்தம் காலை ஆறு மணிக்கு, சீக்கிரமான முகூர்த்தமாக இருந்ததுனால முதல் நாள் சாயந்தரமே நானும் என்னுடைய வளர்ப்புமான சக்தியுமாக சேர்ந்து திரு பண் பண்ருட்டி சென்றோம்.
பண்ருட்டியிலே ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு காத்தால ஆறு மணிக்கு தானே முகூர்த்தம், அதுக்கு முன்னால் கோவிலில் போய் திருவதிகை கோவிலில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து விடலாம் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி முதல் நாள் நைட்டு சீக்கிரமாக படுத்துக்கிண்டு விடிய காத்தால ஒரு மூணே முக்கால் மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்து விட்டோம். பண்ருட்டியில திருப்பதிக்கு போகிறதுக்கு எந்த விதமான பஸ்ஸோ ஆட்டோவோ எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்தே போனோம். நடந்தே போகும்பொழுது பகவான் நாமத்தையும் சொல்லிக்கிண்டு அங்கே திருவதிகை கோவிலில் போய் சேர்ந்தோம். திருவதிகை க்ஷேத்திரத்தை தேடி பிடிச்சி போய் சேர்ந்தோம். கோவிலுக்கு போய் சேரும்போது நேரம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணிக்கு அங்கே போனோடனே யாருமே இல்லை. கதவை தட்டினோடனே உள்ளேருந்து மெய்காவலர் மாத்திரம் வந்தார். ஐயா என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். சுவாமியை தரிசனம் பண்ணோம், அதுக்காக காத்தால வந்தோன்னா. இல்லை, இன்றைக்கி ஐயர் காத்தால சீக்கிரமாகவே வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க, இனிமேல் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வருவார், அதனால் சாயந்தரமாக வாங்க சுவாமி தரிசனம் பண்ணலான்னாரு. இல்லையே ஐயா, நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம், இது சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போகணுங்கிற ஒரே ஆசை, பகவான் யோகிராம் சுரத்குமார் அனுகிரகத்தோடு இங்கே வந்திருக்கோம் சொன்னோடனே நாங்கள் உள்ளே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் நாம ஜபம் பண்ணலாமான்னு கேட்டோம். ஓ பண்ணுங்க அப்படின்னாரு. நேராக ஜோதஸ்தம்பத்துக்கு கீழே போய் உட்காந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குருராயா, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குருராயா, இந்த நாமாவளி சொல்லிட்டு அங்கே உட்காந்துருந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்த உடனே ஒரு பையன் வந்தான், ஒரு குழந்தை. அவருக்கு வயசு கிட்டத்தட்ட ஆறு வயசுலேருந்து ஏழு வயசு இருக்கும். சிறிய உருவம். தோளில் ஒரு சாவி கொத்தையும் போட்டுக்கிண்டு அங்கே வந்து எங்கள் முன்னால் நின்னார். என்ன உங்களுக்கு என்ன சுவாமி தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டார். ஆமாப்பா, அதுக்காக தான் வந்தோம், குருக்கள் சீக்கிரமாக போயிட்டாருன்னா அதுக்காக உட்காந்து நாமம் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னோம். அப்படியா, வாங்க உங்களுக்கு உள்ள தரிசனம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு எங்களை கூப்பிட்டார். நாங்கள் உள்ளே போனோம். அந்த பையன் தோளில் போட்டிருந்த சாவியுடைய வெயிட்டு கிட்டத்தட்ட அந்த பையனுடைய வெயிட்டு இருக்கும்.
அவ்வளோ பெரிய சாவி. அதையும் எடுத்துக்கிட்டு நேராக சி சிவ சன்னதிக்கு கூட்டிகிட்டு போனார். போய் கதவை திறக்கிறதுக்கு சாவி உள்ளே போட்டு திரும்பினா திறக்க முடியும், திருப்ப முடியல. குழந்தை சின்ன குழந்தை, அதனால் திருப்ப முடியல. நாங்கள் திருப்பி கதவை திறந்தோம். இதில் கற்பூரம் இருக்குது, கற்பூரத்தை வச்சுட்டு சுவாமிக்கு தீ கற்பூரம் காட்டி விபூதி பூசிங்க அப்படின்னு நான் பையன். ஓ பரவாயில்லையே சொல்லி எடுத்து கற்பூரத்தை காட்டி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோடனே சொன்னார், நீங்கள் நேராக அம்பாள் சன்னைக்கு போங்க, நாங்கள் சாமி சன்னையை மூடிட்டு அம்பாள் சன்னைக்கு வரேன்னு சொன்னார். அம்பாள் சன்னைக்கு போனோம். அம்பாள் சன்னைக்கு போனோடனே அங்கேயும் இதே மாதிரி தட்டை கொடுத்து கற்பூரம் காட்டி குங்குமம் இட்டுங்கன்னார். குங்குமம் இட்டுக்கிட்டோம். அவளுக்கு நான் நமஸ்காரம் சொல்லி thanks சொன்னோம். சொன்னார், நீங்கள் போய் துவசமுத்தில் உட்காந்து நாமா சொல்லின்னு இருக்கோம், நான் வந்துடுறேன் கதவை பூட்டிக்கின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு அங்கே போய் உட்கார சொன்னார். நான் அங்கே போய் உட்காந்துருந்தோம். பார்க்கறது திருஞான சம்பந்தமூர்த்தி மாதிரி நினச்சிக்கிட்டேன். திருஞான சம்பந்தமூர்த்தி குழந்தையாக இருக்கும் பொழுது தோடுடை செவியன் விரையேறி தூவன் மதி சூடி அவ்வளவு அப்பாவுக்கு பாட்டு பாடி காமிச்சாரு. அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. அந்த தேவஸ்தம்பத்து கீழே உட்காந்து நாமா சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். சத்குருநாதனுடைய நாமா சொல்லிட்டு இருக்கும் பொழுது உடனே அங்கே மெய்காவர் வந்தார். என்ன சாமி நீங்கள் இன்னும் போகலையா, இன்னும் உட்காந்துருக்கீங்களேன்னார். இல்லை, இந்த ஒரு குழந்தை கதவை திறந்து எல்லாம் தரிசனம் பண்ணி வச்சார், அவருக்காக உட்காந்துருக்காங்க. அவர் எப்படி காட்ட முடியும்? சாவி தான் நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன், அவர்கிட்ட எப்படி சாவி இருக்க முடியும்? ஏதோ நீங்கள் புதுசாக கதையெல்லாம் விடுறீங்களே அப்படின்னு கோவிச்சுக்கிட்டார். இல்லைப்பா, பகவானே யாரையோ அனுப்பி எங்களுக்கு தரிசனம் பண்ண வச்சார், அது ஞா- திருச்சி திருஞான சம்பந்தமூர்த்தி மாதிரி எங்களுக்கு என் மனசில் பட்டுது அப்படின்னு நாங்கள் நமஸ்காரம் பண்ணி என்ன ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்தோம், கிடைக்கல. அது பகவானுடைய அனுகிரகம் ஒன்று இருந்தால் எந்த ரூபத்திலையாவது மனுஷ ரூபத்தில் வந்து நான் உன் கூடவே இருக்கேன்டான்னு க- சொன்ன ஒரு முக்கியமான ஒரு அனுபவம். இந்த அனுபவம் வேறு யாருக்கும் கிடைச்சிருக்கும்னு நிச்சயம் சொல்ல முடியாது. அடியனை கிடைச்ச மகாபாகியம், மகாபாகியம், மகாபாகியம். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய்.